கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
சார், இன்னைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம், sengottaiyan அவர்கள் டிவிகேவில் இணைந்து விட்டார், அரசியலில் பல மாற்றங்கள் நிகழப்போகிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, sengottaiyan ஒரு சீனியர் அரசியல்வாதி, கிட்டத்தட்ட எண்பது வயசு ஆக போகுது. எட்டு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு, பல்வேறு பொறுப்புகளில் இருந்திருக்கிறார். அவருக்கும் அதிமுகவில் ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பில் வெளியே வந்திருக்கிறார். பட் ஒரு இவ்வளோ பெரிய சீனியரான நிர்வாகி, அதிமுகவில் இருந்தவர், கட்சியிலிருந்து வெளியேறப்ப ஒரு பெரிய பிளவு ஏற்படும், பாதிப்பு ஏற்படும், பல மாவட்ட செயலாளர்கள் பல ஒன்றிய செயலாளர்கள் வெளியேறுவாங்கன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. வைகோ திமுகவிலிருந்து விழுகிறப்ப பல மாவட்ட செயலாளர்கள் பல முக்கிய நிர்வாகிகள் போனாங்க. ஒரு பெரிய அதிர்வலையை திமுக வட்டாரத்தில் ஏற்படுத்துது. அதற்கு பிறகு காங்கிரஸிலிருந்து ஐயா மூப்பனார் அவர்கள் வந்து அங்கிருந்து வெளியேறினார். இப்போ ஒட்டுமொத்த காங்கிரஸுமே இந்த பக்கம் வந்துச்சு, ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டுச்சு. ஆனால் sengottaiyan கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு sengottaiyanுக்கு ஆதரவாக ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு ஒன்றிய செயலாளரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ பெரிய அளவில் அவர் பின்னாடி அணிதிரளவில்லை. பெருசாக அவருக்கு அதற்கான ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்போ sengottaiyan அனுபவம் வாய்ந்த ஆட்களாக இருந்தாலும் கூட மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நபராகத்தான் பார்க்கப்படுது. அவருக்கு ஒரு சீனியர் லீடர், ஒரு சாஃப்டான ஒரு கார்னர், சாஃப்டான பர்சன். ஆனால் வந்து அவர் மக்கள் செல்வாக்கு இருக்கதா, மக்கள் அவர் பின்னாடி அணிதிரண்டு வரக்கூடிய அளவுக்கு, மக்களை திரட்டக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு உள்ள நபரா அப்படின்னா இல்லைங்கிறத நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். அது அது இன்னைக்கு வந்து என்னென்னா அவருக்குள்ள அந்த கொங்கு பகுதியில் யார் சீனியருங்கிற போட்டி, ஓபிஎஸ் இபிஎஸ்க்கும் இவருக்கும். அதனால் அவர் வந்து வெளியேறார். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். sengottaiyan வந்து அதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையை டெல்லிக்கு கொண்டு போனார். ஒரு மாநில கட்சிக்கு கட்சிக்குள் பிரச்சனைனா மூத்த நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசிக்கலாம், இல்லை அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களோடு ஆலோசிக்கலாம்.
எப்போ அந்த எதிலுமே பங்கேற்காம ஒதுங்கி இருந்தாரே அந்த சமயத்துல
ஆமாம், அந்த டைமில் அப்போ என்ன எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஒரு விவசாய அணி மாநாடு நடக்குது. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிறாரு. அதில் வந்து ஜெயலலிதா ஃபோட்டோ வைக்கலை அப்படின்றத ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு என்ன பண்ணுறாருன்னா ஒதுங்கி இருக்கிறாரு. அதுக்கு பிறகு டெல்லிக்கு போகிறார். இப்போ இந்த கட்சி, இப்போ ஒரு இப்போ ஒரு கட்சியினுடைய ஒரு ஒரு கம்பெனின்னு வச்சுங்களேன், இந்த கம்பெனியில் பிரச்சனைனா அடுத்த கம்பெனி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஜென்ரல் மேனேஜர்கிட்ட பேசுவாங்க, இல்லாட்டி பிஆர்ஓட்ட பேசுவாங்க, இல்லாட்டி ஜிஎம்கிட்ட பேசுவாங்க.
இல்ல,
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கட்சி முழுவதுமாக நம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவினுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. இவங்க எல்லாருமே அதிமுகவினுடைய பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அந்த அந்த மறைவுக்கு பிறகு பாஜக மொத்தமாக அதை வந்து எடுத்துட்டாங்க, கையில் எடுத்துட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனை என்ன பண்ணுறாங்கன்னா, sengottaiyanஐ வச்சு பாஜக ஒரு ஒரு கார்டு ஒன்று, ட்ராமா ஒன்று போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு பொறுத்த வரைக்கும் ஓப்பனாகவே சொல்கிறாருன்னா, அவர் வந்து பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு அவருக்கு எந்த விதமான விருப்பமும் கிடையாது. அவர் தனியாக நம்ம ஒரு ஒரு அணியை ஃபார்ம் பண்ணோம், விஜய் அதிமுக அப்படிங்கிற மாதிரியான ஃபார்ம் பண்ணோம். அவங்க கூட்டணி சம்மந்தமாக பேச்சுவார்த்தையெல்லாம் கூட நடத்தினாங்க. ஆனால் கடைசியில் அது ஏதோ ஒரு காலங்களில் அது தள்ளி தள்ளி போயிடுச்சு. தள்ளி போயிருந்தால் கூட அது சாத்தியமாக இருக்கும். பாஜக என்ன பண்ணுறோன்னா, அப்படி போயிட்டோம்னா நம்ம இங்கே கால் பதிக்கவே முடியாது, மீண்டும் வந்து ரெண்டு கட்சியுடைய அரசியல் ஆயிரும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, நேரடியாக வந்து எடப்பாடி பழனிசாமியை சில நெருக்கடிகளை கொடுத்து அந்த கட்சிக்குள்ளே கொண்டு வராங்க. அப்போ நெருக்கடிகளை கொடுப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு டூலும் இவர் தான் sengottaiyan. sengottaiyan டெல்லிக்கு போகிறார், நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு, அமித்ஷாவை சந்திக்கிறார், நான் ஹரித்வார் போகிறேன்ட்டு டெல்லி போனார். இதெல்லாம் நடந்து முடி இந்த நடந்து முடிந்ததுக்கு பிறகு தான் அவர் வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே வர்றாங்க. அப்போ இவரை வைத்து அந்த பா கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இவருடைய நிலைமை என்ன, என்ன மீண்டும் அதிமுக சேர்த்துக்குங்க அப்படின்னு கேட்குறப்ப அதிமுகவில் அவர் சேருவதற்கான அவருக்கு விருப்பம் இல்லை. ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உள்ளே விடக்கூடாது. ஏன்னா அவர் ரொம்ப சீனியர் பர்சன், திமுகவில் இருந்திருக்காரு, எம்ஜிஆர் திமுகவில் இருக்கும், இவரும் திமுகவில் இருந்திருக்காரு.
இருந்தது
அப்படிப்பட்ட ஒரு சீனியர் நிர்வாகி உள்ளே வந்தாருன்னா நம்மளுடைய தலைமை பதவிக்கு ஒரு சிக்கல். எல்லாம் ஒரே சமூகத்தை சேர்ந்த ஒரே பகுதியை சேர்ந்தவர்னால யார் அந்த சமூகத்தின் முகமாக மாறுறங்கிற போட்டியும் இருக்குது, கட்சிக்குள்ளேயும் போட்டி இருக்குது. இப்போ இப்படிங்கும்போது அவர் உள்ளே விடுறது வேணான்றதை அவர் யோசிக்கிறார். sengottaiyan உடைய நிலைமை என்ன? பாஜக நம்பி போனோம், பாஜக சொல் பேச்சை கேட்டோம், பட் பாஜக எடப்பாடி பழனிசாமியை க கையில் எடுத்து நம்மளை கழட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பத்தை இருந்தார். அப்புறம் இந்த குரு தேவர் குரு பூஜைக்கு பார்த்தப்ப மூ மூணு பேர் மீட் பண்ணி பேசிக்கிட்டாங்க. அதுலேருந்து அவர் கட்சி நீக்கப்பட்டார். கட்சி முதல் காலம் எவ்வளோ வலியதுன்னு அப்படிங்கிறத பார்க்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சப்ப சேர்ந்தப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் அதிமுகவுக்கு வந்த எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்படுகிறார். எழுபத்தொன்னில் ஆரம்பிச்சு இருந்தவரை எண்பத்தொம்போதில் வந்து அவர் நீக்கப்படுறார், நீக்கிறார் அவரை. காலம் எவ்வளோ வலியது, எவ்வளோ கொடுமையானது, என்னென்ன வேலையெல்லாம் காட்டும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். அப்போ அவர் நீக்கப்பட்டவுடனே அவர் என்ன பண்ணலாம்னு தெரியல. அப்போ பாஜகவினுடைய ஆலோசனை பிரகாரம் தான் வேறு அடுத்து என்ன ஆப்ஷன், திமுகவுக்கு நிறையா அவர் ஆஃபர் கொடுத்தாங்க, வர சொன்னாங்க, அவரை கூப்பிட்டாங்க. திமுகவுக்கு போயிருந்தா ஒரு மரியாதையாக கண்ணியமாக இருந்திருப்பார். ஏன்னா
சார். ஆனா மக்கள் நம்ப மாட்டாங்கல்ல சார். ஏன்னா வந்து நீங்க சொன்னது போல எம்ஜிஆர் அவர்களின் தலைமையில வந்தவர் இவரு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அதிமுகவை எதிர்த்து திமுகவோட கை கோர்ப்பது அப்படின்றது மக்கள் நம்பிக்கை கெடுக்கக்கூடிய வகையில.
அதிமுக திமுகக்குள் கட்சி மாறுவதுங்கிறது வந்து ஒரு வாடிக்கையான விஷயம். ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தான், அண்ணாவும் பெரியாரும் தான் கொள்கை. எம்ஜிஆரே திமுகவில் இருந்தவர் தானா. அப்போ இந்த கட்சிக்குள் மாற்றம் என்பது ஒரு பெரிய அதிர்வு கிடையாது. ஆனால் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷமான ஒரு கட்சியினுடைய ஒரு நடிகரை தலைவராக கொண்ட ஒரு கட்சியில் எம்ஜிஆரை தலைவர்னு சொன்னவர், ஜெயலலிதாவை தலைவர்னு சொன்னவர், அண்ணாவை தலைவர்னு சொன்னவர் எப்படி போய் விஜயை தலைவர்னு சொல்வார்?
சார் யாருக்கு லாபம் சார்? இப்போ வந்து sengottaiyan TVKவில் இணைந்ததால் sengottaiyanுக்கு லாபமா அல்லது டிவிகேக்கு லாபமா?
sengottaiyanுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு. எண்பது வயசாகும் போது அவர் ஒட்டுமொத்த அரசியல் இமேஜையும் இந்த விஷயம் காலி பண்ணிடும்.
ஒரு கூட்டத்திலேயே அவர் வந்து தாக்கு பிடிப்பாராங்கிறது சந்தேகம் தான். இன்னும் ஆறு மாதம் தேர்தல் வரைக்கும் கூட அவர் தாக்கு பிடிப்பாருன்னு சந்தேகம். ஏன்னா இப்போ அந்த கட்சி நிர்வாகிகளுக்கு sengottaiyan யாருன்னு தெரியும்ல. sengottaiyan யாரு, அவர் வரலாறு என்ன, அவருடைய பின்புலம் என்ன, எவ்வளோ நாள் டிராவல் பண்ணி வந்திருக்காரு, எவ்வளோ அனுபவம் வாய்ந்த ஆட்கள்னு அவங்க அவங்களுக்கு தெரியும். பட் அவங்களுக்கு தெரியாது. sengottaiyan போய் நீங்கள் கில்லி படத்தை எத்தனை தடவை பார்த்த, ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, போக்கிரி படத்தை எத்தனை அந்த பாட்டு உனக்கு எந்த பாட்டு பிடிக்குமோ அவங்க போய் கேட்டாங்கன்னா அவரால் என்ன சொல்ல முடியும்? இவர் யாருமே முதல்ல அவங்களுக்கு தெரியாது. அவங்க விஜயை பார்த்து ஏதாவது பண்ணிடுவார்னு நினச்சி வந்தவங்க. அப்போ இவருடைய டோட்டல் அந்த இத்தனை வருஷம் அரசியல் பாரம்பரியத்துக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவு தான் வரும். அப்போ விஜய்க்கு வேணால் ஒரு கெயின் கிடைக்கலாம். இதை வைத்து மற்ற கட்சி மற்ற நிர்வாகிகள் உள்ளே இருக்கிறது, sengottaiyan வந்துட்டார்ப்பா நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு மற்ற ஆட்களை கூப்பிடலாம். ஆனால் sengottaiyanக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான்.
சார், இப்போ விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சு வீடியோல வெளியிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு sengottaiyanக்கு விஜய் முக்கியத்துவம் கொடுப்பதற்கான பின்னணி ஏதாவது இருக்கா?
ஆமாம், இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரனார். எந்த கட்சியாக போச்சா? எந்த கட்சியுமே போலையே இது வரைக்கும். சிறு சிறு கட்சிகள் கூட விஜயை நம்பி போலையே. அப்போ என்ன அர்த்தம்? அவர் மீது நம்பிக்கை இல்லை, ஒரு ஆட்சி அதிகாரத்தில் வரமாட்டாரு, சும்மா கட்சிக்கு போங்காட்டம் ஆடுறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க யாரும் போல. sengottaiyanக்கு இப்போ அங்கே போர் வேற வழி கிடையாது. தனிமைப்படுத்தப்பட்டார். பாஜகவில் போய் தெருவுக்கு வந்த லிஸ்ட்ல sengottaiyan எந்த ஓபிஎஸ் அவங்க பேச்சுக்கு எடுத்து தான் தர்ம யுத்தம் நடத்தினாரு. இப்போ நீங்கள் அங்கே எங்கே போறது தெரியாமல் அவரும் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. டிடிவி கடைசியில் நேர் எதிராக விஜய் பாஜகவை கடுமையாக எதிர்த்த டி டிடி டிடிவி வேற வழி இல்லாமல் நம்பி போனார், அவரையும் கழட்டி விட்டாங்க. இப்போ அவரும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்காரு. sengottaiyanக்கு மத நிலைமை தான். பாஜக சொல்லி தான் கட்சிக்குள்ள ஒரு கலவத்தை ஒன்று பண்றாரு. அந்த கழகத்தை பயன்படுத்தி பாஜக அதிமுக கூட்டணி முடிவு முடிவு பண்ணிட்டு இவரை கழட்டி விட்டாங்க. அப்போ இவர் எங்கே போகிறதுன்னு தெரியல. சரி, திமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னா திமுக கூட்டணியில் அவர் என்ன சிக்கல் அப்படின்னா, அதே பகுதியை சேர்ந்த அதே இவரோட ஈக்குவலான ஒரு சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய முத்துசாமி அங்கே அமைச்சராக இருக்கிறார்.
ஆமா, அவரும் ஏடிஎம்கேல இருந்து போனவர்.
ஏடிஎம்கே ஒரே காலத்துல அரசியல் பண்ணாங்க ஒரே கட்சியில. அப்புறம் இன்னொரு தோப்பு வெங்கடாசலம் அவரும் அரசியல் பண்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கு மூணு பேருக்குள்ளேயுமே ஒரே பகுதியில் அரசியல் பண்றதுக்கு அவங்க சிக்கல். அது ஒரு தடங்களா இருக்கு. திமுக சார்பில் வந்து அவங்க பேசியிருக்காங்க, வாங்க ஒரு நீங்கள் சீனியர் நிர்வாகி உங்களை கண்ணியமாக வச்சுக்கிறோங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு அங்கே என்ன சிக்கல்னா, இப்போ அமைச்சராக இருக்கார், அமைச்சராக இருக்கிற பின்னாடி போயிருங்க, அதுக்கு விஜய் பின்னாடி போய் நிற்கிறதுக்கு முத்துசாமி கூட கை கோர்க்கிறது தப்பு கிடையாது. ஒரே காலத்தில் பயணப்பட்டவங்க. ஆனால் விஜய் பின்னாடி போய் விஜயை தலைவராக ஏற்றுக்கிட்டு விஜய் தான் வந்து எங்களுடைய தலைவர், கொள்கை தலைவர்னு சொல்கிறது என்ன நியாயம்னு தெரியல. இது வரைக்கும் அச்சம் என்பது மடமையான ரிங்டோன் வச்சிருப்பார். இனி அவ்வளோ தளபதி கச்சேரி ரிங்டோன் வைப்பார் போல.
சார், இப்போ sengottaiyan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு இல்லைங்களா டிவிகேவின் சார்பாக, அந்த பொறுப்புகள்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
அவரே சின்ன வட்டத்துக்குள்ள நான் நினைச்சேன் அவைத்தலைவராக போடுவாங்க, கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக போடுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த கொங்கு பகுதியினுடைய மாவட்ட பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க.
அமைப்பு செயலாளர் கொடுத்துருக்காங்கல்ல சார், அதுவும் ஒரு நீங்க சொன்னது போல ஒரு சில மாவட்டங்கள்ல ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு கூட முழுமையான ஒரு அமைப்பு தலைவராக இவரை மாற்றல.
அதான் ஒட்டுமொத்த கட்சியினுடைய அவைத்தலைவராக, தலைவர் விஜய், அவைத்தலைவருங்கிறது ஒரு ஒரு கண்ணியமான பதவி. விஜயகாந்த் வந்து அப்படிதான் பண்ணி வச்சிருந்தாரு, பண்ருட்டி ராமச்சந்திரன் அந்த மாதிரி கொடுத்து அவரை ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு அடையாளம் காட்டக்கூடிய வேலை செஞ்சிருக்கலாம். அது கண்ணியமாக இருந்திருக்கும். புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர், புஸ்ஸி ஆனந்த் கீழே தான் அவர் வர்றாரு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அவமானம் அவருக்கு. அவருக்கு வேற வழி இல்லை, எண்பது வயசாகி போச்சு, அரசியல் பண்ணணும், திமுகவுக்கு போக முடியல, அங்கே சிக்கல் இருக்குது, அதிமுகவில் அங்கேயும் பிரச்சனை ஆயிடுச்சு, பாஜக அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு, வேறு வழியே இல்லை, அரசியல் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு அங்கே போயிருக்கிறாரு.
சார் பேரம் பேசினாங்க டிவிகேவின் சார்பாக, இவ்வளவு அமௌண்ட் கொடுத்துதான் அவரை இங்க வர வச்சிருக்காங்க, அதெல்லாம் உண்மையா தானே சார்?
டிவிக்கு டீயை வாங்கி கொடுக்க மாட்டாங்க, எங்கே பேர பேசுகிறாங்க, இருக்கிற கட்சிக்காரன் தான் காசு செலவழிச்சிட்டு இருக்கிறான்.
இல்ல சார், ஐம்பது கோடி எல்லாம் பேசப்பட்டது அப்படிலாம் சொல்றாங்க.
ஐம்பது கோடி கொடுத்தா எங்கே இருக்குங்க? யார் கொடுப்பா அந்த ஐம்பது கோடி? விஜய் கொடுப்பாரா? அந்த கட்சி நிர்வாகிகளே கை காசை போட்டு தான் செலவழிச்சிட்டு இருக்கான். ஒரு மாவட்ட செயலாளர் தம்பிலாம் அவங்க அப்பா என்கிட்ட சொன்னார், என்கிட்ட தம்பி அவர்லாம் நீங்கள் நல்லா உங்கள் வீடியோலாம் நிறையா பேசுங்க தம்பி, வீட்டிலேருந்து காசு எடுத்து எடுத்துகிட்டு போய் டெய்லி வீடியோவாக போடுறான் அப்படின்னு அவங்க அப்பா என்ன சொல்கிறார். உண்மையிலேயே சொன்னார் அவர், விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையிலேயே சொல்கிறார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் சம்பாதிச்சு வச்சிருந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு காலைல பத்து பேரை சேர்த்துக்கிறான், ஒரு ரெண்டு கேமரா எடுத்துக்கிறான், போகிறான், பல்ப் வாங்கி போகிறான், டியூப் லைட் வாங்கி போடுறான், குடம் கொடுக்குறான், அதை கொடுக்குறான், என்ன செய்ய போகிறான்னு தெரியல, இருக்கிற பஞ்சாயத்தெல்லாம் எடுத்துகிட்டு வர்றான், காசு செலவழிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி கட்சியில் யாருக்குமே காசு கொடுக்குறது கிடையாது, அவங்க கை காசை போட்டு தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு வேறு வழி இல்லை, sengottaiyan க்கு வேறு ஆப்ஷனே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் பாஜகவுடைய ஆசீர்வாதத்தோட போகிறார். இப்போ உங்க எல்லாத்துக்குமே தலைவர் யார்? எல்லாம் மேலே இருக்கும் பார்த்துக்குறாங்கிற மாதிரி எல்லாருக்கும் தலைவர் மோடி அமித்ஷா தான். இப்போ இவங்க வந்து அவங்களை எதிர்த்து அரசியல் பண்ண போறாரு, கொள்கை எதிரின்னு சொல்றாரு. இவருடைய கொள்கை என்ன? sengottaiyan ோட கொள்கை மோடி அமித்ஷா தானே கொள்கை.
கண்டிப்பா. ஆமா,
அப்புறம் எப்படி நீங்கள் சேர்த்தீங்க? இப்போ பாஜக பாண்டிச்சேரியில் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய சாமிநாதன் சேர போறாரு, அவருடைய கொள்கை என்ன? அவர் வந்தோடனே இங்கே வந்தோடனே தீ பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணிடுவாரா? இல்லை sengottaiyan ே பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணிடுவாரா? தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் இன்னைக்கு பல திட்டங்கள் முடக்கி வைக்கப்பட்டிருக்கு, அதுக்கெல்லாம் sengottaiyan குரல் கொடுத்துருவாரா? அவர் சார்ந்த கோயம்புத்தூர் பகுதிக்கு கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ப்ராஜெக்ட் நிப்பாட்டி வச்சிருக்காங்க, உப்புக்கு சப்பு இல்லாத காரணங்களை சொல்லி. ரெண்டாயிரம் கோடி ரூபா தான் ப்ராஜெக்ட், ஆயிரம் கோடி ரூபா மாநில அரசினுடைய பங்கு, ஆயிரம் கோடி ரூபா மத்திய அரசினுடைய பங்கு. என்ன சொல்றீங்க? இப்போ பாப்புலேஷன் இல்லை, ஸ்பீடு இல்லை, வளர்ச்சி அடையலைன்னு எந்த காரணம் சொல்லி நிப்பாட்டுறீங்க?
இன்னும் வளர்ச்சி அடையணும்
அதை விட குறைந்த மக்கள் தொகை உள்ள, அதை விட பின்தங்கிய மா மா மாநிலங்களுக்கு மெட்ரோ ப்ராஜெக்ட் கொடுக்குறீங்க. ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்க? இதை எதிர்த்து sengottaiyan வந்து ஒன்றிய அரசை நோக்கி ஒன்றிய அரசே அப்படின்னு கேட்டுருவாரா? இப்போ உங்கள் சித்தாந்தம் என்ன? அருண்ராஜ் ஐஆர்எஸ் யார்? அவர் பின்புலம் என்ன? சிடி நிர்மல்குமார் யார்? ஆர்எஸ்எஸ் பயிற்சி எடுத்த பியூரான ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கி, அவரை நீங்கள் கூட வச்சிருக்கீங்க. உங்கள் சித்தாந்தம் என்ன? நீங்கள் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க? உங்களை யார் இயக்குறா? அதான் சொல்றோம், பாஜகவினுடைய கள்ள குழந்தை தான் தவெக.
சார்.
பாஜகவை இயக்குவது பிஜேபி, ஆர்எஸ்எஸ்.
இப்போ sengottaiyan அவர்களுக்கு இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நிற்பதற்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா வேட்பாளர்
வேற யார் இருக்காங்க? வேற யார் இருக்கா? இருபத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு
சார்? அப்படியே கொடுத்தாலும் ஓட்டுகள் வருமா அப்படின்றதானே சார் பிரச்சனை
அவருடைய அவருடைய நம்பகத்தன்மை போயிரும்ல. இவ்வளோ பெரிய தனியாக சுயேட்சா நின்று இருந்தா கூட, சுயேட்சா நின்று ஐம்பதாயிரம் வாங்கி ஓட்டு வாங்கி தோத்து போயிருந்தா கூட கண்ணியமா இருக்கும். தளபதி கச்சேரியை பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு ஓட்டு கட்டு போவாரா? யோசிச்சு பாருங்க எப்படி நடக்கும்னு. எம்ஜிஆர் பாட்டை போட்டு கேட்டு ஓட்டு கட்டு போனவர், எம்ஜிஆரை காமிச்சு ஓட்டு கேட்டவர்.
சார். பல வரலாறுகள் பேசுவார்ல சார். இப்ப டிவிகேல வந்து என்ன வரலாறு சார் பேசு
பழைய வரலாறு பேசினாலும் இவங்களுக்கு புரியுமா? வரலாறு வரலாறு பேசினாலும் இவங்களுக்கு புரியுமா?
ரெண்டாவது வாரத்தில் விசில் அடிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், இப்போ sengottaiyan கூட்டு போய் தம்பிகளா வாங்க, மூத்த அரசியல்வாதி வந்திருக்கிறாரு, அவர் உங்களுக்கு பாடம் நடத்துவார் சொல்லுங்கன்னு கொண்டு போய் உட்கார வச்சுறாங்க. ஒரு மண்டபத்தில் ஒரு ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க. sengottaiyan மேலே மேடையை மயக்கி பிடிச்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அப்படின்னு ஆரம்பிச்சார். ஏய் நிப்பாட்டு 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 அப்படின்றாங்க. உடனே ஆறு மாதம் எழுதி தர ஆறு மாதம் தாங்க மாட்டார். அங்கேருந்து தெரிச்சு ஓடி வருவார். வடிவில் ஒரு இடத்துல ஓடி வருவார். ஐயோ ஐயோ கதறி ஓடி வருவாப்ல. அந்த மாதிரி ஓடி வருவாப்ல. போன ஆட்கள் சொல்கிற விஷயம், டிவிகேக்குள்ளே போன ஆட்கள் படு படுத்தி எடுத்துட்டாங்க எங்களை அப்படின்றதான் மூத்த பத்திரிகையாளர்லாம் சொல்கிறாங்க. அவங்களால அவங்கள வச்சு மேய்க்கவே முடியாதுங்க அப்படின்னு.
இப்போ ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல சார், ஆல்ரெடி sengottaiyanோட அந்த ஜெ தேவ ஜெயந்தில கை கோத்து நின்னாங்க. அவர்களும் இவரோடு இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா கால தாமதம் இருக்கு. ஏன் சார் இது?
இல்லை, ஒன் பை ஒன்னாக வரப்போகிறாங்க. அவங்க எல்லாம் ஒரு குரூப்பாக தான் பேசியிருக்காங்க.
ஆனா டிவிகேவில் இணைவது உறுதி.
டிவி கேட்கறது வேறு வழி கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு வழி கிடையாது, வேறு ஆப்ஷன் கிடையாது. இப்போ என்ன பாஜகவுடைய திட்டம் அப்படின்னா, ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், sengottaiyanஆ இருக்கட்டும், இவர்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவர் யார்? இன்னைக்கு தலைவர் அவங்க வந்து பாஜக தான், அமித்ஷா தான்.
ம்.
அமித்ஷாவுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் தான் எல்லாம் நடக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே சேர்க்குறாங்க அப்படின்னா, கொங்கு பகுதியில் அதிமுக ஓட்டுகளை சிதறடிச்சு பாஜக அங்கே வரணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கக்கூடாது. ஒரு முப்பது நாற்பது சீட்டில் பாஜக வந்துச்சுன்னா பாஜக ஆட்சி அமைக்கணும். அதிமுக கை ஓங்கிருச்சுன்னா அதிமுக ஆட்சி அமைச்சிடும். அதிமுக பலகீனப்படுத்தணும். இந்த ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்த திட்டம் அவங்க எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கினாங்க திமுக அதிமுக, பதினெட்டு பர்சன்ட் நாங்கள் வாங்கினோம், நாற்பது பர்சன்ட் வந்துச்சு. அது ஒரு பத்து பர்சன்ட் கழிச்சா கூட முப்பது பர்சன்ட். இந்த எஸ்ஐஆர்ல ஒரு பத்து பர்சன்ட் புதிய வாக்காளர்களை நார்த் இந்தியன் சேர்க்க போகிறோம், எழுபத்தெட்டு லட்சம் பேர்ன்றாங்க, கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்போ அதிமுக வந்து நூறு நூற்றம்பது சீட்டில் நிற்கிது அப்படின்னா அதிமுக கை ஓங்கிடக்கூடாது. அதிமுக கை ஓங்கிச்சு அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். இப்போ அதிமுக மைனாரிட்டியாக வரணும். அப்போ திமுக அதிமுக அதிமுகவும் பாஜக ஈக்குவலாக வரணும். இப்போ விஜய் பக்கம் கொஞ்சம் ஒரு பத்து இருபது சீட் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் கூட்டணி போட்டு கூட்டணி ஆட்சி வைக்கணும். கூட்டணி ஆட்சியில் பாஜக தலைவராக வரணுங்கிறது அவங்களுடைய திட்டம். தமிழ்நாட்டில் சிதறக்கூடிய ஓக்கு ஓட்டுகளை சிதற சிதறடிக்கக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்க. இவர்கள் எல்லாமே பாஜகவினுடைய ஆலோசனையின்படி, பாலா பாஜகவினுடைய ஆசீர்வாதத்தோடு, பாஜகவின் அனுமதியோடு தான் இவங்க வந்து பா தவெக சேர்ந்துருக்காங்க. ஏன் நீங்கள் மற்ற நிர்வாகிகள்லாம் சேர்க்கலை? ஏன் sengottaiyan மட்டும் சேர்க்குறீங்க? அப்போ உங்களுக்கு sengottaiyan எங்கே போயிட்டு வந்தார்? sengottaiyan யார் பேச்சை கேட்டு கட்சியை விட்டு விலகினாரு? யாருக்கு எதிராக போர்க்கொடி தூக்குனாரு? இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிறாரு? வா அதிமுகவை பலகீனப்படுத்தினால்தான் பாஜக தமிழ்நாட்டில் கால் வைக்கும். அது அவங்களுடைய திட்டம். அதை வந்து இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய காலங்களில் இவங்க மூணு பேர் போகிறாங்க. இன்னொரு தகவல்னு சொல்றாங்க, இந்த கூட்டணியில் அண்ணாமலையும் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
அண்ணாமலை என்பது ஒரு தனி நபராகவா இல்ல அவர் ஒரு இயக்கமாக?
தனி இயக்கமாக ஆரம்பிச்சு விஜயோட கூட்டணி, அமமுக விஜயோட கூட்டணி, அண்ணாமலை விஜயோட கூட்டணி, sengottaiyan ஆல்ரெடி அங்கே இருக்கிறாரு. இவங்க மூணு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னா வருவாங்க. அடுத்து ஒன் பை ஒன்னா வந்து விஜயின் கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலையை பாஜக செய்யுது. உதாரணத்துக்கு எடுத்துங்க, நீங்க ஆதவர்ஜுனா மேலே போட்ட வழக்குகள்லாம் மாறப்படுது, வெளியில் வர்றாங்க, தைரியமாக இருக்கிறாங்க. மத்திய அரசு எதிர்த்து, மத்திய அரசு எதிர்க்கிறதுல ஒன்றிய அரசு மாநில அரசு எதிர்த்து பேசுகிறாங்க. இவ்வளோ பரப்ப என்ன பேக்கப் உங்களுக்கு? பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்களா, இல்லை போராட்ட களத்தில் வந்த போராளிகளா? யார் இவங்க? பணம் மட்டும்தான் கையில் இருக்கு உங்கள்கிட்ட. ஆதவர்ஜுனாக்கு மாமனாரோட பணம் இருக்குது, கோடிக்கணக்கான பணம். விஜய்க்கு சினிமா நடித்த பணம் இருக்குது, கோடிக்கணக்கான பணம். இவர்களுக்கு எந்த தேர்தல் அனுபவம் இல்லை. இவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு நீங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னா ஏன் கட்சி ஆரம்பிக்கணும்? அந்த காசை வச்சு ஒரு இயக்கமாக ஆரம்பித்து உதவி பண்ணி போகணும் தானே உங்க யார் கேட்க போகிறா? அப்போ உங்களோட நோக்கம் என்ன? இதை டபுள் ஆக்கணும், ஆட்சி அதிகாரம் கையில் வரணும். அப்போ உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? இவ்வளோ பிரச்சனையை ஒரு மாநில அரசியல் கொடுக்கக்கூடிய நீங்கள் வாதத்துக்கே வச்சுக்கலாமே. மாநில அரசை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய நீங்கள் போராளிகளா? ஒரு கள போராளிகள், பல வழக்குகள் வாங்கினவங்க, நாங்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்க்குறோம்னு தைரியமாக களத்தில் நிற்கக்கூடியவர்னா கூட ஒரு நம்பிக்கை. நீங்கள் தான் என் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்களே. அப்போ உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? யார் உங்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது? யார் உங்களுக்கு இந்த உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது? அப்போ பாஜக இருக்குது, பாஜக வளர்த்து விடுறாங்க. இப்போ இந்த ஆட்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாஜக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ள நபர்கள்.
ஆமா,
சிடி நிர்மல்குமாராக இருக்கட்டும், அருண்ராஜ் ஐஆர்எஸ்ஸாக இருக்கட்டும், இப்போ சேரப்புற சாமிநாதனாக இருக்கட்டும், எல்லாமே அந்த தொடர்பில் உள்ளவர்கள் தான். இப்போ என்ஆர் காங்கிரஸோட நீங்கள் வந்து கூட்டணி வைக்க போகிறேன்றீங்க பாண்டிச்சேரியில். என்ஆர் காங்கிரஸில் பாஜகவும் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க? பாஜக கூட்டணிக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக போகிறீங்களா?
நிச்சயமா.
அப்போ உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும் இது முழு சங்கி அப்படின்ற சங்கி கூட்டத்தின் இன்னொரு வெர்ஷன் இது அப்படிங்கிறது மிக விரைவில் தெரியும்.
கண்டிப்பாக சார். நடப்பு கால அரசியல் குறித்தும் அ, அ, sengottaiyan T V K-வில் இணைந்ததால் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தியும் அ, மிக விரிவாக பேசுனீங்க. நன்றி.
நன்றி.